பேருதான்
டங்கி டிங்கி டமாரோ.
என்னது? உன் பேரு டங்கு டிங்கு டமாரமா?
அதாச்சா என் பேரு.
சரி, உன் வீட்டுக்காரர் பேர் என்ன?
ஏம்மா அவன் பேர் வேணாடி அம்மா, அவன் மோசமான பாவி.
ஏன் ஏம்மா அப்படி என்ன செஞ்சிடறாரு?
அவன் வந்தா தூக்கி தூக்கி அடிப்பான் அம்மா.
உன்னை அடிப்பாரா? உன்னை அடிக்க மாட்டாரு, நான் பாத்துக்கிறேன்.
ஏ வேணாடி வம்பு வச்சுட்டு போறியம்மா.
ஒரு வாட்டி சொல்லுமா. வம்பெல்லாம் வராது, சொல்லுமா.
அவன் பேட்டா உலக்கே.
உன் பேருதான்
ஏய், என்னடி ஆச்சு?
அந்த பாடிக்கு பேக்கு லோவாகி போச்சு.
ஏண்டி இவனா உன்னை தூக்கி போட்டு அடிக்கிறான்?
அவன் தாயம்மா வந்துட்டா தூக்கிடுவான்.
ஆ,
வந்து ஒரு மயிரம் புடுங்க மாட்டான்.
ஏம்மா
அத்தாடு தவுண்டி வச்சு பத்துக்கிட்டு வேட்டான்.
இப்ப எப்படி எழுப்புறது இவனை?
இவனை கட்டி நான் என்ன தூங்க
ஏய், உனக்கு எழுப்பு எழுப்பு.
எப்பா அதே ராஜகோலையா ஏந்திரப்பா.
அடியே, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா?
என்ன போய் யாரை பத்தினா கேட்கறீங்க? குமரி போடுங்க செஞ்சுக்கா.
அடியே
ஏ போடுக்கா, என்னடா போடுக்கா.
ஏமா என்ன வீட்டுக்காருக்கு மூக்குல ரத்தம் வடியுது.
ஆ என்ன இப்ப மீதி எங்க வந்துட்டான்? ஏ ஏமா ஏமா
ஐயோ பலூன் கைட்டான்.
வந்துச்சு, ஆம்பளைக்கு கோவம் வந்துச்சு.
அடியே, இப்ப என்ன கிண்டல் பண்றல?
ஆ என்ன பண்ண போற?
இப்ப பாரு என் பலத்தை, இப்ப பாரு,
அம்மா அச்சு எழுப்புற அம்மா. ஐயோ என்னடா என் தாடிக்கு உர வைக்கிறானப்பா?
ஏமா பாபா, இவ்வளோ மங்களகரமா தெய்வ கடாட்சமா முகத்துல இத்தனை இடத்துல பொட்டு, தலையில எத்தனை இடத்துல பூ, இதெல்லாம் நிலைக்குமா?
ஆ ஆ ஆமா, என்ன பண்றப்பா? அது என்ன பண்ணுவான? வாழை போடுவான் கேட்டியே. எப்பா நீ சாவத்தி சாவரன்னு யாருன்னா கூட்டி வச்சு சாவ.
ஏய் ஏய், என்ன இவருக்கு என்ன தான் பிரச்சனை தெரியாதே.
எனக்கு தெரியாதா? நேத்தான் ஆஸ்பத்திரி டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க.
எந்த ஆஸ்பத்திரி?
சென்னை தாமரை ஆஸ்பத்திரிலேருந்து
சென்னை தாம்பரத்துல எத்தனையோ ஹாஸ்பிட்டல் இருக்குது, எந்த ஹாஸ்பிட்டல்?
தீப்புணாங்க ஆஸ்பத்திரி தீப்புணாங்க. அவனுக்கு அவன் கூடி சீக்கிரம் தான் கூடுவான்.
நான் போயிடுவானா?
ஐயோ ஆம்புலன்ஸ் வந்துட்டாரப்பா. ஐயோ ஐயோ எப்பா
உன்னை வாட்டி நீக்கி பாக்குறேன்.
நீக்கி பார்க்காதடா பொட்டா, தூக்கி பாடுறா.
அடியாய்,
ஏண்டி
ஏய்,
ஏண்டி என்ன தேடின்னு இருக்க?
ஏம்மா என் வீடுக்கார பையனை தேடுகிறேன்.
அங்க எங்கடி வீட்டுக்கார வச்சுன்னு இருக்கிற?
அவன் வந்து என்னை டாய்ட்டுக்குன்னு அலட்டினான் அம்மா.
ஆ
அவன் எனக்கு கோவம் வந்து முடி பிடிச்சி சொல்லிட்டு உள்ள தள்ளி வச்சம் பாரு.
போச்சே.
அவன் என்ன உள்ள பாதாள சிறையில் இருக்கிறான் நானும் பார்க்கறேன்.
சரி, அவர் கதையை விடு.
ஆமா அம்மா.
இருந்தாலும் கற்பக விருட்சம் போன்ற இந்த அற்புதமான சபையிலே வந்திருக்கக்கூடிய மாது இன்னார் இனியார் என்று உனக்கு தெரியுமா?
ஏ ஆமா. ஏ எனக்கு தெரிந்தாலும் எல்லாருக்கும் தெரிய வேண்டாம்மா.
மாதவி, மாதவன், இருந்தாலும் என் பேர் என்ன தெரியுமா?
ஆ சொல்லுமா.
இதுவோ எந்த நாடு?
தேவலோகம் தேவ பூபதி தேவ கோமான் இருக்கிறார்.
இந்த தேவலோகத்தை யாருப்பா?
ஆமா இந்த தெய்வேந்திரமா.
யாரு? அவர் பேர் என்ன? அவருடைய மனைவி தான் நான்.
ஓ ஓ நீ தான் இந்திரலோனியா?
என்னுடைய பெயர் இந்திராணி. ஏய், இந்திராணி.
ஆ இந்திராணி அம்மா நீ தானா?
ஆமா, இருந்தாலும் சுவாமியை பார்க்க வேண்டும், புறப்படு.
ஏ ஆமா ஓடியாரம்மா.
அத்தான், இந்திராணி வந்தனம் அளிக்கின்றேன்.
இந்திராணி, என்று போல் என்றும் வாழ்ந்திருக்க வேண்டும். இந்திராணி, உன்னை அழைத்ததன் காரணம் என்ன தெரியுமா?
அப்படியாகட்டும். என்னை அழைத்த காரணம் என்ன?
இருவரும் தனிமையில் சந்தித்து நீண்ட நாட்களாகிவிட்டது.
ஆமா,
ஆகையால் தான் இருவரும் தனிமையில் சந்தித்து சில நேரம் உன்னிடம் பேச வேண்டும் என்று மனதில் எண்ணம் தோன்றியது.
அப்படியா?
ஆகையால் தான் உன்னை அழைத்தேன்.
சரிங்க நாதா.
காரணம் என்றுமில்லாமல் இன்று வரை நம் தேவலோகத்தில் அரக்கர்கள் தொல்லை இல்லாமல் இருக்கிறோம் இருவரும்.
ஆமா, சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றோம்.
ஆகையால் உண்மைத்தான்
இதுவரை எந்த குறையும் எனக்கு நீங்களும் வைக்கவில்லை, நாம் இருவரும் சேர்ந்து நாட்டு மக்களுக்கும் வைக்கவில்லை.
உண்மைத்தான். அப்படி இருக்கும் பொழுது சந்தோஷத்திற்கு எல்லை இல்லாமல் இருக்க வேண்டும்.
ஆகையால் ஆமா,
இந்திராணி, வானத்தில் விளையாடும் வெண்ணிலவே, என் மடி மீது விளையாடும் மண் பூவே, உன்னை பார்த்தவுடன் என் மனம் எப்படி இருக்கு தெரியுமா?
பார்த்தவுடன் எப்படி இருக்கு?
அந்த சூரியனை பார்த்து மலர்ந்த தாமரை போல் இருக்கிறது என் மனமானது.
அப்படியா?
உன்னை பார்த்ததும் இரவும் பகலும் இல்லாமல் உன்னை நீங்கி செல்லாமல் உனக்கே நினைத்திருக்க வேண்டும் என்று எண்ணம் தோன்றியது.
அப்படியா?
இந்திராணி, இப்போதான் சந்தோஷமாக இருக்கிறது.
சொல்லுங்க அத்தான். ஆகையால்
சரி, இப்பொழுதுதான் சில காலமாக அரக்கர்கள் தொல்லை தொல்லை இல்லாமல் இருக்கிறது இந்த தேவலோகத்தில்.
ஆமா
இருந்தாலும் யார் வந்தாலும் இல்லை என்று சொல்லக்கூடாது. ஐயோ இந்திராணி,
நாராயண நாராயண
சுவாமி, இப்பொழுதுதான் எந்த தொல்லையும் இல்லை என்று சொன்னீர்கள்.
இப்பொழுதுதான் சொன்னேன். உண்மைதான்.
இதற்குள்ளவே பார்த்தீர்களா, வீணை கானம் கேட்கின்றது.
என்ன இது? அரக்கர்கள் அரக்கர்கள் தொல்லை இல்லை என்று சந்தோஷமாக இருந்தோம். இப்பொழுது நாரதன் வீணைகானம் கேட்கிறது. அவன் வந்தால் தேவலோகமே ஆடி போய்விடும். அவன் இப்பொழுது எந்த கலகத்தை கொண்டு வரணும்? சரி, காவலை அழைத்து யார் வந்தாலும் நாரதன் மட்டும் வரக்கூடாது, நாரதன் பாதம் இந்த தேவலோகத்தில் வரவே கூடாது என்று சொல்லி திருப்பி அனுப்பிவிடும்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
புறப்பட்டு போகலாம்.
புறப்படு.
நாராயண நாராயண. அவனில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அது அறிந்தவர் உலகில் அறிவழங்காமல் அழகா சிரிக்கின்றான், அழகா சிரிக்கின்றான்.
நாராயணம் நாராயணம் நாராயணம். அதிகாலையில் எழுந்தியார் ஏழு சமாதான அமைச்சர் விழித்துக் கொண்டேன். அப்படி விழித்துக் கொண்டு முதல் முதலாக பெற்றோர் தாய் தந்தை சென்றேன். சத்தியா சென்று தாய் தந்தை வணங்கினேன். அவருடைய ஆசை பெற்றேன். அவரிடத்தில் கலகம் ஏதாக என்று கிடைக்கும் என்று பார்த்தேன். கலகத்துக்குண்டான வழி கிடைக்கவில்லை. இரண்டாவது கைலாயம் சென்றேன். உலகெல்லாம் படையாக்கக்கூடிய பரம்பொருள் பார்வதாதேவியை கண்டேன். அவருடைய பாதத்தில் வணிகினேன். அவருடைய ஆசை பெற்றேன். அவ்விடத்தில் கலகத்துக்கு உண்டான வழி கிடைக்கும் என்று பார்த்தேன். அங்கும் கலகத்துக்கு உண்டான வழி கிடைக்கவில்லை. மூன்றாவது வைகுந்தம் சென்றேன். நமோ நாராயணமூர்த்தி லட்சுமி தேவி அவருடைய பாதத்தை பணிந்தேன். அவருடைய ஆசை பெற்றேன். அவ்விடத்தில் கலகத்துக்கு உண்டான வழி கிடைக்கும் என்று பார்த்தேன். கலகத்துக்கு உண்டான வழி கிடைக்கவில்லை. அப்படி ஓர் நாளைக்கு ஓர் கலகம் செய்ய விட்டான். ஏழு சிரமானது ஆயிரம் சுக்குநூறாக போக வேண்டும் என்று ஏழு தமிழ் தக்கன் கொடுத்திருக்கிறான் சாபம். சாபத்தை திருமேற்கொண்டு அணி தினமோ ஒரு கலகம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்றைய தினத்தில் கலகம் செய்வதற்கு வழி கிடைக்கவில்லை. என்ன செய்வது? நம்ம தாத்தா விலைக்குடி நமோ நாராயணமூர்த்தியை வணங்கினா கலகத்து உண்டான வழி கிடைக்கும் என்று பார்க்கின்றேன். நாராயணம் நமோ.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. நாராயண வந்து விட்டார்.
கையில கட்டவு கையில பட்டு, அட நெத்தியில பட்டு, நீ கட்டினா பண்ட பொட்டு, அட பொட்டு, அம்மா பொட்டு, உம்மால குமரி போடுவோம் தெரிஞ்சுக்கா.
அட ஓத்தல திருவண்ணாமலை கோபுரம் முட்டாண்ட
உம்மால மரியாதை கட்டு போடும்.
ஓத்தல சாரபாப சாணம் மட்டும் ஒழுக்கன்னு
உன் நல்ல பாம்பு போட்டு ஒழிக்க நான் ஒழிக்க தானே எங்க அம்மா ஒத்த வைக்கிற போட்டு போச்சா உங்க அம்மா கபடிக்கா போடு.
அட நாலுமா தர்மம் மட்டும் ஒழுக்க அட முட்டை வித்த பிள்ளையே
எங்க அம்மா முந்தையா குமுறி போடுவோம் தெரிஞ்சுக்கா.
தப்பிச்சு விடா தாய் மாதிரி
சமைச்சு போட்டு நாங்கள் அங்கேயே நாங்கள் டிஃபன் அனுப்பிச்சிட்டாங்க எங்களுக்கு. ஆ சாப்பாடு அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு தான் வரோம்.
குறை என்பது
முறையிட்டு பார்த்தா குறைய காண முடியாது.
ஏய், குறையதாக உண்டா?
ஓ முறை என்பது குறை என்பது முறையிட்டு பார்த்தா காண முடியாது. ஆனா ஒரு குறை இருக்கு.
ஆனால் ஒரு குறை என்று சொல்கின்றார்.
ஆமா, மணி ஒன்னாவும் போகுது, இன்னும் கொத்தாவுல தீ வரல.
அது என்னடா குறை?
வாங்க.
தாம்பரம் கொடுத்தாப்பா.
ஆமா, தாம்பரம் நீ தானே வாங்கின. சாப்பாடுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சாப்பாடு வாங்கி காசு வாங்கிட்டேன். இந்த டீக்கு சொல்லக்கூடாது. மிருதங்கார் எவ்வளோ காசு ஆடணும் மாமா?
என்ன கேக்குற?
டீ வாங்கியா?
என்னது?
டீ
டீ ஏற்பாடு பண்ணின்னு இருக்கிறாரு தலைவர், உக்காந்து இருக்கிறாரு, கமிட்டி தலைவர் உக்காந்துங்கிறாரு.
அங்கே தானா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
டீ ஏற்பாடு கண்டிப்பா ஆகும்.
ஆஹா, என்ன?
டேய், சாப்பாட்டுக்கு காசு அனுப்புனாங்க.
ஆமா,
எங்க சாப்பிட்டேன்? களம்பூர்லயே சாப்பிட்டேன்.
அங்கே சங்கரித்தோம்.
எப்ப பார்த்தாலும் டீ வரல, அது வரல, கறி போடல, மீன் போடல, முட்டை வைக்கல, எல்லாம் கேட்டு கேட்டு வாங்கி கொண்டு இந்த பப்புனு வேஷம் ஆடுற பசங்க வேலையா போச்சு.
ஆ ஆ தப்பு இல்லை. எப்பா அங்க வா. நோறு கத்தி கேட்கறதுமா இந்த பப்புனு வர ஆற பசங்க தான் இதுல நோண்டி துட்டு போறாலும் நீங்க உள்ள போ. எங்க பேசிக்கிற மாமா ஒண்ணு கேட்க
தப்பிச்சு விடா தாய் மாதிரி.
யாரோ பார்த்தா நீ வார சமைச்சு
நான் யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றான்.
உன் போகும்போது ஒத்த புண்ணி போட்டு வரைய நேரம் நரகமான போற காரியம்.
காரியத்துக்கு வாரியா?
ஆமா, சுபகாரியம்.
என்ன காரியம்? சிவகாரியம், மங்கள காரியம் என்று சொல்ல வேண்டும்.
அப்ப போகும்போது ஆமா மங்கள காரியம்.
ஆமா, என் ரீதியை பார்த்து நான் யார் என்று டேய் நல்லா பார்த்து சொல்றேன், நான் யார் என்பது
ஆ ஆ ஆள் பார்க்காதே பேசினார்னா. ஆமா சரியா நில்லு.
செடியா எந்த செடியா போய்
ஒருத்தா சூத்த முன்னு சரியா நில்லையா? என்ன இல்ல உன்னை மேல இருந்து கீழே வரைக்கும் பார்க்கணும். என்ன ரெடி? One two three. நாங்கள் ஓட்ட மாட்டோமா விட்றோம்.
இதான் நிக்க சொன்ன எப்படி
சரியா அப்படி நிக்க சொன்னியா? இப்படி நேரா ஸ்டெப் பண்ணி இல்லையா? சரி சரி. என்ன பின்னு இன்னும் கூட பின்னு வாங்கிக்கிறியா? அட்டே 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 அட்டே.
கண்டுபிடித்து விட்டாயா?
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
செய்து கொண்டாயா? நன்னாரு நன்னாரு நன்னாரு.
ஏவா இங்க வாங்க, இங்க வா. ஆமா, இந்த ஊர் தலைவர்கள் நூறு ரூபாய் அட்வான்ஸ் வாங்கினியாமே?
எதுவும் தலைவர் கிட்டியா?
ஆமா.
தலைவர் யார் என்பது எனக்கு தெரியாது.
ஐயா, நீங்க வெளியே வந்துட்டு அவர் சொல்லிட்டாரு என்கிட்ட, இவன் தான் என்கிட்ட வாங்கி போனா நூறு ரூபான்னு.
அவர் இருந்தால் நியாயமா போய் துட்டு வாங்குறேன். என்னவென்று எதுக்கு நூறு ரூபா?
அந்த ஏரி வேலைக்கு வர சொல்லிட்டு வாங்கி போனியாமே.
அடப்பாவி, என்னை பார்த்தா ஏறி வேலை செய்ய மாதிரியா தெரிஞ்சு
ஐயோ, கரெக்டா சொல்றாரு அடையாளமா.
எதனால் சொல்லுகிறார் அப்படி?
அன்னைக்கு அத்தி சீமாடு உன் தலை உன்னை எட்டிட்டு இருக்கானா?
அட தச்ச, அட முண்டாத்து வெளியே, இது சீமாராது, இது என்னுடைய சட்டை முடி.
ஓ ஆஹா. ஏ அடங்கொத்த செடி முடியாது.
தாய் வலி சாபத்தை கொடுத்து
அடங்கொத்தல ஒய்ய. ஏய், எங்க வந்து யாருக்கு சாப்பா? என்ன என்ன உலகம் தெரியுமா?
நோக்குதான். என்ன உலகம்?
இப்போ இது கம்ப்யூட்டர் உலகம் ஆகி போச்சு.
ம்,
நீ வந்து எனக்கு சாப்பிட்டு கொடுத்தா பலிக்குமா?
கண்டிப்பாக நிச்சயமாக பலிக்கும்.
யாருக்கிட்ட லூப்ல அடிக்கிற?
பார்க்கிறாயா போது?
குடியா பார்க்கலாம்.
எப்படி தெரியும் பேசியதா? இப்போது நீ அற ஊமையாக பார்க்க வேண்டாம்.
ஏ
அமரேசண்ணா, அதெல்லாம் பலிக்காது, நீ பேசுடா நான் கேக்குறேன்.
இரவெல்லாம் நீங்க அவரோட பேசியதால் எப்படியா இருக்க வேண்டும்? வா.
அமரேசண்ணா வந்தா எந்த பக்கம் போனா? அண்ணா டேய், ஏய் அண்ணா டேய்,
வா.
என்ன சொல்ற? புரியலடா. நான் முத்தண்ணா, அமரேசன் என்ன சொல்றாருங்க?
அது அருவுமே போயிட்டானாப்பா.
டேய் டேய் டேய், பலான கொடுக்க போறா. முத்தண்ணா அரை ஊமையா இருக்குன்னு சொல்றாரு. டேய் அண்ணா, எப்படி அரை ஊமையானா? ஆ, நான் திப்பி திப்பி தப்ப தப்பாப்பா. ஆ,
முடிஞ்சாங்கடா தாத்தா முடிவுதே தாத்தா வணங்கடா.
ஆ ஆமா நல்ல பையனாச்சே.
அவன் மகன் எனக்கு கொஞ்சம் ராத்திட்ட ம் உன் மாதிரி அடிச்சுட்டு பூச்சிட்டு போட்டா.
சீ அப்புறம் அடடே யாரா?
இந்தப்பா அந்த முனிவுதே அந்த முனிவுதா தாத்தா பூவாத்தா தாத்தா போங்க தாத்தா போங்க தாத்தா போங்க நீ போ ஊம்பு போ.
ஆ ஆ போச்சா? ஆ ஆ
தாத்தா பாத்தா ஊம்புடா.
ஐயா மிருதங்கிற ஐயா அமராசன் என்ன சொல்றாருன்னே தெரியலங்க.
என்னப்பா பா அமரேசன் என்ன சொல்றாரு தெரியுமா?
ஆ
இந்த வழியே வந்துகிட்டு இருந்தாராம்.
வந்துட்டு இருந்தாரா?
வரும் வழியில கொண்ட வச்ச ஒரு மகா முனிவர்கிட்ட போயிட்டு அகட விகடமா பேசி அரை ஊமையா போக வேண்டும்னு சாபத்தை வாங்கிட்டா படுபாவி.
வருவையில போயிட்டு பேசி
தாத்தா பாத்தியா பாத்தே மிட்டுக்கே கூட ஊம்புடாடா.
என்னடா? டேய் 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 கையை கேட்டு பலால் பலால் கூட போண்டா. மிருதங்கர் ஐயா ஊமையாயிட்டுன்னு சொல்றாரு.
தாத்தா
டேய் அண்ணா, அந்த கொண்டை வச்ச மகாஞானி எங்கடா இருக்கிறாரு?
அந்த கொண்ட முனிவுதா அத உம்மா அதக்க தான் பாடுறா.
ஆ டேய் அவர் அதக்கிறாரா மொல்றாரா?
அந்த மாமா அதக்க தான் பாரு.
அதோ இருக்கிறார். அமைதியா ஒரு ஓரமா நம்ம சாப்பிட்டு முடிச்சு வாங்கிட்டு வந்துடுறோம். ஏடா உடம்பெல்லாம் பேசாதடா.
டேய் அப்பாஜி அட பாவி நீ வண்ணாண்டா அது அடப்பா நீ வண்ணாண்டா ஏது வண்ணாண்டா
என்னடா? நான் இல்லடா, சத்தியமா நான் கிடையாது.
டேய் வேணாண்டான்னு சொல்றான்.
ஏன்டா வேணாம்னு சொல்ற?
நாட்டத்தை போ வணங்கனி அத ஊம்படா நீது போனா முள்ளு ஊம்படா நாது ஊம்ப நீது ஊம்ப ரெண்டு பேரும் ஊம்ப போ.
ஆ அப்புறம் இந்த இடத்துல என்னதான் நடக்கும்?
அடடா ஊம்படா
டேய் டேய் என்ன மாறி வந்தா அமராசன் என்ன சொல்றாருங்க?
என்னப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் போய் வணங்கினேன் அரை ஊமை ஆயிட்டேன், நீ போய் வணங்கினா முழு ஊமை ஆயிடுவேன், நீயும் ஊமை நானும் ஊமை ஆயிட்டா நம்ம ரெண்டு பேரும் யாரு காப்பாத்துறதுன்னு சொல்ல வர்றாரு.
ஆ அருமையாயிட்டேன்.
தடா பாத்தியா தாதே மாடி முத்து குத்து ஊம்பதாண்டா.
ஆ டேய் மாரி முத்தண்ண உள்ள இருந்தா சொல்றாரு.
டேய் அடடா ஊம்பையா கேத்தனா டேய் டேய் அத அத கொண்டு முன்னு தடா அதக்க தான் பாரா.
டேய் அந்த கொண்ட முடிவு எங்கடா இருக்கிறாரு? அதோ இருக்கிறார். ஏடா ஓடமாலாம் பேசக்கூடாது சரியா?
டேய் எப்படின்னாப்பா ஊம்பு போ.
என்னடா உன் பிரச்சனை? டேய் டேய் அவர் சாமியார்ரா.
தான் சொல்றது அது வனதா ஊம்பு தடா போட்டு
நீ உன்ன மாதிரிலாம் நான் கிடையாது. சுவாமி வணக்க வணக்க சுவாமி.
ஆதி ராதி ராதி ஜீவபா
தடா பாத்தா பாத்தா நன்னா முட்டி பாத்தா ஊம்பு தடா
முட்டி போட்டு படிய வணங்கணும்டா.
தடா பாத்தா வனதா
சுவாமி வணக்கம் சுவாமி.
பார்த்திருக்க வேண்டும்.
எங்க அண்ணன் தாங்க அமராசன்.
எப்படிதான் வச்சு ஜெயிக்கிறீங்க?
என்ன பண்றது சுவாமி, இல்லாத கொடுமைக்குதா. ஏதோ உங்கள் இடத்துல அகட விகடமா பேசுறதால அரை ஊமையா போடு சாபம் கொடுத்தீங்களா?
அப்படியா?
ஏதோ என் முகத்துல பார்த்து சாப மோச்சனம் தந்துருங்க சுவாமி.
உன்னை பார்த்தா நல்லவனாக தெரிகிறது.
ஆமாம்.
ஏதோ அவருடைய முகத்தை பார்த்து சாப மோட்சணம் செய்கிறேன் இப்போது.
அப்படியா?
ஆகட்டும்.
எப்படியா சாப மோச்சனம் பண்றீங்க?
தடா பாப்பா தடா தடா அட்ஜஸ்ட் பண்ணி ஊம்பு தாண்டா பாப்பா.
டேய் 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 அறிவுக்குதாடா?
தடா தடா
சாமியாருக்கு எப்படி இங்கிலீஷ் தெரியும்? தூய தமிழ்
தடா படி பாச்சி பண்ணி ஊம்பு தாத்தா.
டேய் டேய் டேய்
ஏய், இப்படி எல்லாம் சொன்னா சாப மோட்சணம் நடக்காது. நான் சொன்னது சாமி அப்படின்னு சொல்லு.
தடா சப்பு சப்பி சாமி
டேய் டேய் டேய்
தடா சப்பு சப்பி சாமி.
டேய், அப்படி இல்லை.
தப்பு சாமி.
அதான் சப்பு சாமி.
அதிகமா பேசினே இருப்பேன்.
ஏய்
சப்பு சாமி, சப்பு சாமி.
தவறு சுவாமி.
இதான் உன் பேக்கட்டப்பா.
நமோ நாராயணா சுகீபவா மங்களம் உண்டாகட்டும்.
டேய், டேய், டேய். என்னடா பண்ற?
தப்பா நினச்சிக்காத.
ஆ, கொடுத்த உடனே
முனிவர் வந்து சாபம் கொடுத்து வந்து கொடுத்தது ஒண்ணு நரம்புகளும் அந்த டைட்டா லாக் ஆகி போச்சு.
லாக் ஆகி போச்சு.
சாபத்தை விமோசனம் பண்ணி மொத்தம் ரிலீஸ் ஆகி போச்சு.
டேய், அவர் தான்டா மகா ஞானி.
ஆமா, யாரு அவரு? ஐயா ஐயா மகாஞானி.
டேய், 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 டேய்.
மகாஞானி திருநா சஞ்சாரி சொல்வார்கள்.
ஆமா,
அப்படி ஈரேழு பதினாறு உலகத்தை சுமதட்டு முடிய பல வரக்கூடியவன்.
உலகத்திலேயோ ஏ செய்ய வேண்டும் என்று.
ஒரு நாளைக்கு ஒரு கலம் செய்ய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஆமா, இந்த நேரத்திலே அப்படியா?
ஆனால் இந்த தினத்திலே கலத்துக்குண்டான வழி கிடைக்கவில்லை. எங்கே சென்றால் கலம் கிடைக்க தெரியுமா?
எங்கே?
இப்போதான் செல்ல வேண்டாம் தேவலோகம்.
தேவலோகம்.
தேவலோகம் சென்று தேவேந்திரத்தில் சென்றால் கலகத்துக்குண்டான வழி கிடைக்கிறது.
அப்படியாகட்டும், புறப்படுங்க.
பார்க்கலாமா? ஆகட்டும், புறப்படு.